உன் கண்ணீரை கண்ட நாட்களை மாற்றுவார்.
Jesus. And He will remove your tears.
உன்னுடைய துன்பங்களை கண்ட நாட்களை மாற்றுவார்.
And all those days of challenge will be removed.
ஆமென். ஒரு உயிர்த்தெழுதலை தருவார்.
He will give you the resurrection.
ஒரு ஜீவன் உண்டாகும்.
And He will give you life.
சகல ஜனங்களுக்கு முன்பாக, உலகத்துக்கு முன்பாக கர்த்தர் உன்னுடைய தலையை உயர்த்தி வைப்பார்.
In front of all people. In front of all this world. He will lift your head.
இந்த நாளுக்கு ஒரு செய்திக்கு ஒரு தலைப்பு கொடுப்பேன் என்று சொன்னால், நான் இப்படியாய் அதை நான் கொடுக்க விரும்புகிறேன். சிலுவையும் மனுக்குலமும்,
If I were to give a topic for this sermon, I would say the cross and mankind.
and mankind. சிலுவையும் மனுக்குலமும்.
The cross and mankind.
தேவன் மகிமையுண்டாகட்டும். இந்த சிலுவையினுடைய உபதேசம் இல்லைன்னு சொன்னால், சிலுவையினுடைய திட்டம் ஏதோ கொல்கதா மலையில் ஆரம்பித்தது கிடையாது. அது ஏதேன் தோட்டத்திலேயே ஆரம்பிக்கப்பட்டது.
The idea about the cross actually did not start on Mount Calvary. It started even before that.
என்றைக்கு ஆதாமும் ஏவாளும் பாவத்தில் விழுந்தாங்களோ அன்றைக்கே சிலுவை ஸ்தாபிக்கப்பட்டது.
When Adam and Eve fell in their sin, the cross was established.
நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் கொல்கதா மலையிலே ஏதோ சிலுவையை சுமந்து கொண்டு ஆண்டவர் வந்தார், சிலுவையில் அங்கே மரித்தார், அதனால் சிலுவை ஒரு அன்பின் சின்னமாய் மாறியது என்று சொல்லி.
We think that, actually cross was established at Mount Calvary, but actually cross was established even before that.
நீங்கள் ஆதாம் ஏவாளுடைய சரித்திரத்தை படிப்பீங்கன்னு சொன்னால், ஆதியாகமத்தை படிப்பீங்கன்னு சொன்னால், சிலுவை அங்கேயே ஸ்தாபிக்கப்பட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும்.
If you read about the history of Adam and Eve, the cross was established even before that.
நம்ம இந்த செய்தியினுடைய இந்த கூட்டத்துடைய ஆரம்பத்தில் பார்த்தது போல, மனுக்குலத்தை தேவன் உண்டு பண்ணியது அவரை துதிப்பதற்கும் அவரை ஆராதிப்பதற்கும் அவரை நேசிப்பதற்கும் மாத்திரமே.
So God created this mankind to worship, to love Him and adore Him.
அதனால தான் ஏதேன் தோட்டத்திலே மனுஷனை சிருஷ்டிக்கும் பொழுது அவனை வாரத்தின் முதல் நாளிலே, அதாவது உழைப்பின் ஆரம்பத்திலே சிருஷ்டிக்காமல் ஓய்வு நாளுக்கென்றே அவனை சிருஷ்டித்தார்.
So when God created Adam and Eve, He also made one day as the Sabbath day for Himself.
ஒருவேளை என்னை அப்படிப்பட்ட சிருஷ்டிப்பில் வைத்திருப்பீர்கள் என்று சொன்னால் நான் இப்படியாய் சொல்லுவேன், நான் சில காரியங்களை, பெரிய பெரிய காரியங்களை சிருஷ்டித்துக் கொண்டிருக்கிறேன், நீங்கள் ஏன் தண்டமாக உட்கார்ந்துட்டு இருக்கணும், நீங்களும் என்னோட கூட சேர்ந்து கொஞ்சம் வேலை செய்யுங்கள் என்று சொல்லுவேன்.
If I were to be the creator, I would ask the mankind, why should I be the only one to create? You also join me and create certain things.
ஆமாம், நான் பெரிய பெரிய காரியத்தெல்லாம் சிருஷ்டிக்கிறேன், என்னால் முடிஞ்சதை நீங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன வேலையாவது செய்யுங்கன்னு சொல்லுவேன்.
I create all those great things, but why can't you do small things at least?
ஆனால் கர்த்தர் அப்படி சொல்லலை.
But God did not say like that.
எல்லா வேலையும் முடித்து கர்த்தர் அவனை ஓய்ந்திருக்கிற நாளிலே கர்த்தர் அவனை சிருஷ்டித்தார்.
And right after He created everything, on the Sabbath day He created man.
கடவுளுக்கு முதல் நாள் என்பது வேலையின் நாள்.
Well, actually, the first day was work for him.
மனுஷனுக்கு முதல் நாள் என்னது
For man, what was the first day?
சொல்லுங்களேன், என்னது? மனுஷனுடைய முதல் நாளே ஓய்வு நாள் தான். ஆமென் சொல்லுங்களேன்.
The first day was Sabbath.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
அதனால் தான் நான் சொல்லுவேன், மனிதர்கள் இன்றைக்கு உழைப்பை பிரதானப்படுத்துகிறார்கள்.
That's why men actually glorify work.
சில ஆட்டோக்களில் இப்படியா எழுதப்பட்டிருக்கும், உழைப்பே தெய்வம் என்று சொல்லி.
So in autobiography we read, work is God.
அவங்களுக்கு எது தெய்வமோ இருந்துட்டு போட்டோம்.
Well, Let them consider anyone to be God.
என்னுடைய தெய்வம் இயேசு கிறிஸ்து.
My God is Jesus Christ.
அவர் என்னை ஓய்வு நாளுக்கென்றே படைத்தார்.
He has created me for the day of rest and Sabbath.
ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா.
Hallelujah.
உழைப்பு என்பதை ஏதேன் தோட்டம் சாபமாய் சொல்லுகிறது.
And work is actually considered a curse in the Garden of Eden.
நீ நெற்றி வேர்வை நிலத்தில் விழும்படி உழைப்ப,
The sweat of your brow will come down, but it will not give you fruit.
ஆனா அது உனக்கு பலனை கொடுக்காது. அது முள்ளையும் குறுக்கையும் உனக்கு கொடுக்கும்.
It will give you thorns and briars.
நீ பாடுபட்டுட்டே இருக்க வேண்டியதுதான்.
You will keep on going into difficulty.
இதுதான் ஏதேன் தோட்டத்திலிருந்து மனுஷன் வெளியே வரும்போது கிடைத்ததான பரிசு அவனுக்கு.
This is the price that man got after leaving the Garden of Eden.
அந்த முள்ளும் குறுக்கும் கொடுக்கிற பூமியிலிருந்து முள் ஒன்று புறப்பட்டு வந்தது.
And from the thorny ground, thorns came.
அந்த முள் இயேசுவின் தலைக்கு சென்றது.
That thorn was kept on the head of Jesus.
இயேசுவினுடைய ரத்தம் பூமிக்கு வந்தது.
That blood was shed and came to the ground.
மனுஷன் திரும்ப அதே ஏதேன் தோட்டத்துக்குள் சென்று விட்டான்.
And man actually was taken back to the Eden.
Hallelujah.
Hallelujah.
அந்த சாபத்தை கர்த்தர் உடைத்தார்.
God broke the curse.
கர்த்தர் சொன்னார், இந்த ஏதேன் தோட்டத்தில் உன்னை நான் வைக்கிறேன், பண்படுத்தவும் அதை காக்கவுமே வைக்கிறேன் என்று சொல்லி.
God told, I will keep you in the Garden of Eden to till the land.
எனக்கான எல்லாவற்றையும் அவர் சிருஷ்டித்திருக்கிறார்.
And He created everything for me.
நாளை தினத்தை குறித்து நீ கவலைப்படாதே, நாளை தினம் உனக்காக கவலைப்படும்.
Don't worry about tomorrow. Tomorrow will worry about you.
எதை உடுப்ப நீ கவலைப்படாத, எதை சாப்பிடுவோன்னு கவலைப்படாத, என்ன செய்வோன்னு கவலைப்படாத.
Don't worry about anything at all. Don't worry about what you're going to eat, what you're going to do.
அதையெல்லாம் உனக்காய் நான் நிறைவேற்றி முடிச்சிட்டேன்.
I've already completed the work for you.
நீ பண்படுத்தவும் காக்கவும் செய்தால் போதும்.
Just take care of it and till the land.
இந்த மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை ஏதேன் தோட்டத்திலே மனுஷன் இழந்து போனான்.
And this great blessing he lost in the Garden of Eden.
இன்றைக்கு சிலுவையின் கீழாக அந்த ஆசீர்வாதம் திரும்ப மனுஷனுக்குள் வந்திருக்கிறது. இன்றைக்கும் மனுஷன் அதை பெற்றுக்கொள்ள மறுத்துக் கொண்டிருக்கிறான்.
And this blessing has come at the cross of Calvary, but still man does not want it.
எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளையே, இந்த ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால்,
Dear children of God, if you want to receive this blessing,
Eden தோட்டத்திலே அவரோடு உலாவின மனுஷன் மீண்டும் அவரோடு உலாவத்தான் செய்யணும்.
just like man walked with God in the Garden of Eden, we ought to walk with the Lord.
ஏனென்றால் மனுஷனை தேவன் சிருஷ்டித்ததின் நோக்கமே அவரை துதிக்கவும் அவரை ஆராதிக்கவும் அவரை நேசிக்கவும் தான்.
The goal of creating mankind was to walk with Him, praise Him and worship Him.
தன்னை நேசிக்கவும் தன்னால் நேசிக்கப்படவுமே மனுஷனை சிருஷ்டித்தார்.
To love Him and to be loved by Him.
எத்தனை அன்புள்ள தேவன் இல்லையா?
What a loving God He is.
எத்தனை ஆச்சரியமான தேவன் இல்லையா?
What a wonderful God He is.
இந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து மனுஷன் துரத்தி அடிக்கப்பட்டான்.
And He was chased away from the Garden of Eden.
எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, அங்கேயே ஒரு சிலுவை ஸ்தாபிக்கப்பட்டதை நீங்கள் பார்க்கலாம்.
Dearly beloved, there the cross was established.
நான் இதை இப்படி பார்க்கிறேன்.
This is how I perceive.
ஏவாள் அந்த பழத்தை சாப்பிட்டுட்டா,
Eve ate the apple
ஏதா இவனும் சாப்பிட்டாச்சு.
and he also ate the fruit.
மாலை நேரத்தில் ஆண்டவர் தோட்டத்துக்கு வருகிறார்.
God was walking in the cool of the day
வந்து கூப்பிடுறார், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்?
and He beckons, Adam, where are you?
எங்கே இருக்கிறப்ப நீ?
Where are you now?
எப்போதும் நான் வந்த ஓடி வந்துடுவேன், இன்னைக்கு உன்னை பார்க்க முடியல.
Whenever I come, you will come running to me.
அப்ப ஆதாம் மெல்ல தன் மனைவிட்ட பேசுறான்.
And Adam slowly whispers to his wife.
ஆண்டவர் எப்படி வராரு?
How was God coming?
அவர் கோபமா வர்றாரா?
He's coming with anger.
சங்கிலி எடுத்துக்கொண்டு வர்றாரா?
He's coming with chains.
நம்மளை கட்டி அடிக்க போறாரா?
Is he going to tie and beat us up?
ஏன்னா வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த தூதர்கள் அவர்களிடத்தில் பாவம் காணப்படுகிற அந்த நாள் வரைக்கும், என்றைக்கு பாவம் காணப்பட்டதோ
When sin was found among the angels,
அது வரைக்கும் அவங்க பரிசுத்த தூதர்கள் தான்.
they were holy angels indeed.
எந்த நிமிஷத்தில் அந்த பாவம் அவர்களிடத்தில் காணப்பட்டதோ
When sin was found among them, then they were chased out.
அன்னைக்கு அவர்களை வெளியே துரத்தினார், சங்கிலியில கட்டினார்.
They were tied with chains.
அவன் சாத்தானாய் மாறினான்.
They became fallen angels as Satan.
இதெல்லாம் அவனுக்கு தெரியுமில்ல.
He knows all this, right?
அவன் யோசித்திருப்பான், ஐயோ தூதர்களுக்கே அந்த கதி, நான் என்ன ஆக போறேனோ.
Even if angels had this situation, what about me?
அப்பதான் அவன் சொல்லியிருப்பான், கடவுள் எப்படி வராரு?
See how the Lord is coming.
சங்கிலி எடுத்துட்டு சாட்டை எடுத்துட்டு வராரா?
He's coming with whip and chains.
நான் கற்பனையில சொல்றேன்.
I'm just imagining.
ஏவாள் சொல்லியிருப்பா, அவர் அழுது கொண்டே வருகிறார்,
He must have told he's weeping and coming.
அவர் அழுது கொண்டே வருகிறார்.
He's coming with tears in his eyes.
தன்னுடைய பிள்ளைகளை வெளியே துரத்த வேண்டிய ஒரு நிர்பந்தமான நிலையை குறித்து தகப்பன் அழுது கொண்டே வருகிறார்.
The father was crying because he ought to chase them for the deed they had done.
அந்த நாளிலே சிலுவை ஸ்தாபிக்கப்பட்டது.
And that day the cross was established.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
அன்றைக்கு அவர் சொன்னார், நான் மனுக்குலம் எடுத்து நான் மனுவாய் பூமிக்கு வருவேன்,
And that day he established for the humankind, I will come as man, to bear your sins,
உன் பாவங்களை நான் சுமந்து கொள்ளுவேன், உன்னை திரும்ப நான் என்னுடைய தோட்டத்துக்குள் சேர்த்துக் கொள்வேன்.
to bring you back to the garden.
இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டு இந்த மனுவாகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிற எந்த மனுஷனா இருந்தாலும் சரி,
Whichever man is listening to the sound of my voice,
இன்றைக்கு இந்த ரத்தத்தின் கீழ் வருகிற எந்த மனுஷனா இருந்தாலும் சரி, இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறேன், அவருடைய மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிற எந்த மனுஷனா இருந்தாலும் சரி,
those who come under the blood of the covenant, if you receive Christ and ask forgiveness for your sins, and whoever you are, whichever nation you belong to, whichever language you may speak, which religion you belong to, whichever caste you may belong to, if you come under the banner of Christ, there's only one name.
அதுக்கு எந்த பவுண்டரியும் கிடையாது. நீ எந்த தேசத்தானா இருக்கலாம், நீ எந்த மொழியை பேசுகிறவனா இருக்கலாம், நீ எந்த மதத்தனா இருக்கலாம், நீ எந்த ஜாதியினை சேர்ந்தவனா இருக்கலாம், இந்த இயேசுவின் கீழ் வரும் பொழுது உனக்கு ஒரே பெயர் தான், நீ இயேசுவின் பிள்ளையாய் மாறுகிறாய்.
You are a child of Jesus Christ.
இந்த சுதந்திரத்துக்கு சொந்தக்காரனாய் மாறுகிறாய்.
You have come under this freedom.
இந்த ஏதேன் தோட்டத்துக்கு சொந்தக்காரனாய் மாறுகிறாய்.
You have come into this garden.
தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.
Glory be to God.
Hallelujah.
Hallelujah.
அப்போ சிலுவை எங்க ஸ்தாபிக்கப்பட்டது?
So where was this cross established?
Golgotha மலையில?
In the Mount Calvary?
Eden தோட்டத்திலேயே ஸ்தாபிக்கப்பட்டது.
It was established in the Garden of Eden.
Hallelujah.
Hallelujah.
Kalvari மேட்டிலே கொல்கதாவிலே பாசரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். கல்வாரி மேட்டிலே கொல்கதாவிலே பாசரத்தம் என்னை மீட்டார். சொல்லாமா? பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா, பாசத்தின் எல்லைதான்
பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா,
என்னுடையவர் என் ஆத்மரட்சகர், என்னுடையவர்
என் ஆத்ம ரட்சகர்,
அழகானவர், அருமையானவர்,
அருமையான
அழகானவர், இனி
அழகானவர், அருமையானவர், இனிமையானவர்,
மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர்.
மகிமையானவர், மீட்பரானவர்,
அவர் சத்தமாக
இயேசு, இயேசு,
இயேசு சொல்லும்போது அவர் இயேசு, இயேசு, இயேசு. ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த மனுஷன் தேவனுடைய நீதிமன்றத்துக்கு இந்த மனுஷன் மனுக்குலம் கொண்டு வரப்பட்டது.
When this humankind was brought to the courts of God, can we read this verse?
அந்த வசனத்தை எடுத்து வாசிங்க பார்க்கலாம். நான் சொல்லட்டுமா? அதிகாரம் 2, ஆதியாகமம் 2
Genesis chapter 2,
9லேருந்து வாசிங்களேன் அப்படியே.
from verse 9.
தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும்.
9லேருந்து, 9லேருந்து 2 9லேருந்து.
அதான்
ஆதியாகமம் 2, சாரி 3 9லேருந்து, மன்னிக்கணும், 3:9.
Chapter 3, verse 9.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார்.
நீ எங்க இருக்கிற அப்படின்னு கேட்கிறார். அடுத்தது.
அதற்கு அவன், நான் தேவனுடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான்.
ம் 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 அடுத்தது.
அப்பொழுது அவர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்?
ம்
புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்றார்.
ம்
அதற்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றான். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஸ்திரீயை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன என்றார். ஸ்திரீயானவள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்றாள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய்.
ம் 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 ம்
நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய்.
ம் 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 போதும். அடுத்து வாசிங்க.
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்.
ம்
அவர் உன் தலையை நசுக்குவார், அவர் குதிகாலை நசுக்குவார்.
அவர் உன் தலையை, அவர் உன் தலையை, சிலுவை ஸ்தாபிக்கப்பட்ட இடம் எதுதான்? அவர் உன் தலையை நசுக்குவார். தேவன் மகிமையுண்டாகட்டும்.
He will bruise your head.
இப்போ மனுக்குலம் பாவம் செய்தது தேவனுடைய நீதிமன்றத்துக்கு மனுக்குலம் கொண்டு வரப்பட்டது.
When man was brought to the courts of God, there he was found as a sinner.
தேவனுடைய நீதிமன்றத்தில் கர்த்தர் அவனை மன்னித்தார்.
And in the courts of God he was forgiven.
அவன் மேல் வர வேண்டிய தண்டனையை அவரே ஏற்றுக்கொண்டார்.
And he took upon himself the judgment meted out for man.
அதுக்கான ஒரு ரெமிடியையும் அவர் கொடுத்தார்.
And he also gave a remedy for that as well.
ஆனால் இங்கே மனுஷனுடைய நீதிமன்றத்தில் தெய்வத்தை கொண்டு வருகிறார்கள்.
And here in the courts of man, God is brought.
மனுக்குலம் அவரை நியாயம் தீர்த்தது,
And mankind judged him.
அவரை சிலுவையில் அறைந்தது.
And they crucified him.
இப்போ மனுஷனுக்கும் கடவுளுக்கும் உண்டான அந்த வித்தியாசத்தை பார்த்தீங்களா?
Now you see the difference between God and man.
நீங்கள் அந்த வசனத்தெல்லாம் அப்படி வாசித்து வந்தீங்கன்னா வசனம் சொல்லுகிறது, அவர் நீ யூதருடைய ராஜாவா என்று சொல்லி அவருடைய தலையில அடித்தார்களாம்.
When you read those verses, and they hit on his head and asked him, aren't you the king of the Jews?
எனக்கு ரொம்ப வேதனை தரக்கூடிய வசனம் இந்த வசனம்.
And this verse actually is very sad indeed.
நம்ம யாரை தலையில் அடிப்போம்?
Whom do we hit on the head?
என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா? யார் அடிப்போம்?
You thought about anything?
நம்ம ரொம்ப அற்பமாக யாரையாவது நினைக்கிறோம்னு வைங்களேன், ஏ வாடாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம் தலையில்? அதாவது நம்ம அப்படி செய்ய மாட்டோம், நம்ம யாரையும் அற்பமாக நினைக்கிறது இல்லை. ஆனால் ஒருத்தன் தலையில் அடிக்கிறாங்கன்னா அவனை குறித்து அவங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பெக்டும் எந்த ஒன்றுமே கிடையாது. அப்போ தான் தலையில் அடிப்போம்.
When you don't consider someone or you consider them to be very low, you generally hit on their head.
இயேசுவின் தலையில் அடிச்சாங்களாம், தலையில் கொட்டுனாங்களாம்.
They hit on Jesus' head. They knocked on his head.
நீ யூதருடைய ராஜாவா என்று சொல்லி அவரை கேலி செய்தார்கள்.
They mocked him and asked him, aren't you the king of the Jews?
அவருடைய தலையில முள்முடி சுட்டினார்கள்.
They actually kept the crown of thorns.
ஒரு சிவப்பு ஆடையை அவருக்கு உடுத்தினார்கள்.
They gave him a robe.
பாருங்க, மனுஷன் எவ்வளவு ஒரு மனுஷனுடைய குணங்கள் எவ்வளவு மோசமா இருக்கு பாத்தீங்களா?
See, the character of man is very wretched.
எந்த மிருகமாவது தனக்கு ஒரு இரையாக உண்ணக்கூடிய இல்லைன்னு சொன்ன ஒரு சிங்கத்தோடு ஒப்பிடும்போது ஒரு மான் ஒன்றுமே கிடையாது, அதுக்கு பலமே கிடையாது.
If you compare the lion with the deer, it's nothing at all.
ஆனால் ஒரு மானை அடிக்கும்போது எந்த சிங்கமாவது அதை கேலி செய்து கிண்டல் செய்து பார்த்துருக்கிறீங்களா?
When a lion eats a deer, does it actually mocks it? Mocks the deer?
அதுக்கு அது உணவு, அவ்வளவுதான்.
It's just food.
எந்த மிருகமும் தனக்கு கீழே இருக்க தன்னுடைய பலம் குறைந்த மிருகங்களை கேலி செய்வது கிடையாது.
No animal below that actually mocks the other animal.
என்னோட நீ பலம் குறைந்தவன் தானே என்று சொல்லி அதை அற்பமாய் பார்ப்பது கிடையாது.
It does not mock knowing the strength.
ஆனால் மனுஷன் பாருங்க, தனக்கு கீழானவன் தெரிந்தா அவன் தனக்கு கீழே ஒருத்தர் வந்துட்டா அவனை எவ்வளவு கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறான் பார்த்தீங்களா?
See, the man, when another person comes under his this thing, he mocks him.
இன்றைக்கும் உலகத்தில் பாருங்க, கடவுள் மனுஷனை மனுஷன் ஒரே விதமாய் தான் படைத்தார்.
That's how God created man and woman equal.
ஆனால் மனுஷன் என்ன சொல்றான்?
And what does man say?
நீ என்னோட கீழே ஜாதிங்கிறான்,
And man says, you are below me.
நீ இந்த கலருங்கிறான், நீ என்னோட வசதியில் குறைவு, அதனால என் வீட்டுக்குள்ள வராதுங்கிறான்,
This is your color. And you don't have these provisions like me, so you don't enter my house.
நீ என்னோட தள்ளி நில்லுன்னு சொல்றான்.
And stand aside me.
மனுஷனுடைய குணம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
See man's character.
மாறவே கிடையாது.
He never changes.
மிருகத்துல கூட இந்த குணம் கிடையாது.
Even animals don't have that.
ஆனால் நம்ம என்ன சொல்றோம்? மிருகத்தை பார்த்து அது ரொம்ப மோசமானதுன்னு சொல்றோம்.
But we see the animals are actually wild.
மனுஷனை விட ஒரு மோசமான மிருகம் இருக்க முடியுமா?
Do you think mankind is even the worst kind of animal?
இருக்கவே முடியாது.
No, they can't be like that.
பாருங்க, தெய்வத்தினுடைய நீதிமன்றத்துக்கு மனுஷன் வரும் பொழுது கர்த்தர் அவனை மன்னித்தார்.
And when man is brought to the courts of God, he forgives him.
ஆனால் அங்கே மனுஷனுடைய நீதிமன்றத்துக்கு உலகம் முழுவதும் சிருஷ்டித்த தெய்வம் கொண்டு வரப்படுகிறார்.
And when the creator of the universe is brought to the courts of man,
பிலாத்தினுடைய நீதிமன்றம் அவரை குற்றவாளியாக தீர்த்தது.
and they actually condemn him in the court of Pilate.
தேவன் மகிமையுண்டாகட்டும்.
Glory be to God.
ஒரு நாள் அவர் மீண்டும் ராஜாவாய் வருவார்.
One day he will return as the king, and his courts will be established.
அவருடைய நீதிமன்றம் ஸ்தாபிக்கப்படும். அன்றைக்கு இந்த இரக்கங்களுக்கெல்லாம் ஒன்றும் வேலை கிடையாது.
There's no mercy at all.
அன்றைக்கு சட்டம் தான் பேசும்.
That law will speak.
இன்றைக்கு இந்த இயேசு கிறிஸ்துனுடைய அன்புக்கு கீழே யாரெல்லாம் வரீங்களோ, இந்த சிலுவையின் கீழ் யாரெல்லாம் வரீங்களோ, உங்களுக்காய் ஸ்தாபிக்கப்பட்ட அந்த சிலுவையின் கீழே யாரெல்லாம் இன்றைக்கு வரீங்களோ,
Those who come under the banner of love of Jesus Christ, those who come under the banner of the cross, those who come under the banner of the cross,
இன்று சுவிசேஷத்தின் சத்தத்தை கேட்டு இவர் இந்த இயேசுவன்ட்ட யாரெல்லாம் வரீங்களோ,
those who hear the voice of the gospel and come to Jesus,
அவர்கள் மாத்திரம்தான் இந்த அன்புக்குள் பிரவேசிக்க முடியும்.
only those will enter his love.
சிலுவையை இன்றைக்கு நாம வந்து ஒரு ஃபேஷனாய் போட்டுக் கொள்கிறோம்.
Now we consider his cross to be as fashion.
சிலுவை என்பது ஒரு அடையாளமாக இருக்கிறது.
Actually, cross is a symbol.
சிலுவை எதற்கு அடையாளம்?
What is it? What does it symbolize?
மனுக்குலம் மீட்டதற்கான அடையாளம்.
To redeem mankind, it is symbolized.
எல்லாவற்றுக்கும் மேலாக சிலுவை அன்பின் அடையாளம். ஆமென் சொல்லுங்க.
But actually, cross means love.
Symbol of love.
It is a symbol of love.
சிலுவை அன்பினுடைய அடையாளம்.
It is a symbol of love.
அந்த சிலுவை அவர் கொல்கதா மலையில சுமந்து கொண்டே சென்றார்.
And he actually bore the cross to Mount Calvary.
தடுமாறி தடுமாறி சென்றாராம்.
He actually was falling down and getting up.
அவர் அப்படி நடந்து போகும் பொழுது ஒரு மனுஷனை சிலுவை சுமக்கும்படி நிர்பந்திக்கிறார்கள்.
And actually when he falls down, they call another man to carry the cross.
அந்த வசனத்தை எடுத்தா வாசிங்களேன்.
Shall we actually take that verse?
மத்தேயுல இருக்கும்னு நினைக்கிறேன். வாசிங்க பார்ப்போம், சந்தோஷம். மத்தேயு 32, 27, 32 வாசிங்க.
Matthew chapter 27:32.
சீமோன் என்னப்பட்ட ஒரு மனுஷனை அவர்கள் கண்டு அவருடைய சிலுவை சுமக்கும்படி அவனை பலவந்தம் பண்ணினார்.
அங்கே சிரேனே ஊரனாகிய சீமோன் என்கிற ஒரு மனுஷனை அந்த சேவகர்கள் பார்த்து அவனை அந்த சிலுவை சுமக்கும்படி பலவந்தப்படுத்தினார்களாம்.
So the soldiers actually called Simon and they forced him to carry the cross.
அவன் விரும்பி சுமக்கல, அவனை ஃபோர்ஸ் பண்ணாங்க, பலவந்தப்படுத்தினார்கள்.
He did not desire to carry the cross. They actually forced him to carry the cross.
பாருங்க, நீங்க ஏதேன் தோட்டத்திலேயே ஸ்தாபிக்கப்பட்ட சிலுவை அது,
And the cross was established in the Garden of Eden.
மனுக்குலத்துக்காய் ஸ்தாபிக்கப்பட்ட சிலுவை.
For mankind it was established.
சிலுவை என்பது அன்பினுடைய அடையாளம்.
And the cross is a symbol of love.
இந்த சிலுவை மரத்தை தான் இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தை மீட்டெடுப்பதற்காக தெரிந்து கொண்டார்.
The Calvary tree was actually meant for redeeming mankind.
அந்த சிலுவையை சுமக்கும்படி ஒரு மனுஷனுக்கு ஒரு வாய்ப்பு வருகிறது.
And a chance came for Simon to bear the cross.
நான் நினைக்கிறேன், ஒருவேளை அந்த சீமோன் என்ன செஞ்சிருப்பான் அப்படின்னா, இந்த இயேசு சிலுவை சுமந்து போகும்பொழுது எல்லா ஜனங்களும் கேலி செய்யும் போது இவன் அவரை பார்த்து பரிதாபப்பட்டிருப்பான்.
Actually, the Simon would have felt sorry for Christ when everyone was mocking around him.
அவன் சொல்லியிருப்பான், ஐயோ, இப்போ சொல்லுவாங்க பாருங்க, சிலர் வீட்டிலலாம் இருந்தால் இது உனக்கு நடந்ததுக்கு போல எனக்கு வந்திருக்க கூடாதா அப்படிம்பாங்க.
Oh, some people, they cry out, oh, I wish I could have borne this thing.
ஆனால் உண்மையாக அப்படி வந்துட்டு அவங்க ஏற்றுக்குவாங்களான்னு தெரியாது.
But if the same thing happens to them, will they actually bear it?
அவர் ஒரு பேச்சுக்கு சொல்கிற வார்த்தை.
Just saying, it's a proverb.
ஒருவேளை சீமோனு சொல்லியிருப்பான், உமக்கா இந்த கதி, உம்மை போய் இப்படி செய்ய வச்சுட்டாங்களே இந்த படுபாவிய அப்படி சொல்லியிருப்பான்.
And Simon must have cried out, oh, why have they given the cross to you?
அங்கே இருக்கிற மக்கள்லாம் அதை கீழே கிண்டல் அடித்து சொல்கிறாங்க, தன்னை ஆலயத்தை 3 நாளில் கட்டுவேன்னு சொன்னால், இடிப்பேன்னு சொன்னால் இவன் தன்னை தானே கட்டிக்கிட்டோம் அப்படின்னு கேலி செய்கிறாங்க.
Many people mock him. He said he will build the temple in 3 days. Where is the temple? Where is he building it?
எல்லாரையும் ரட்சிக்கணும்னு நினச்சா இவன் தன்னை தானே ரட்சித்துக் கொள்ளட்டும் அப்படின்னு கேலி செய்கிறாங்க.
He saved many people. Why can't he save himself? They mocked him.
அப்போ அவங்களுக்கு மத்தியில் கிட்ட வாங்க, அவங்களுக்கு மத்தியில் இந்த சீமோன் என்ன சொல்லியிருப்பானா, எவ்வளோ நல்ல தெய்வம் உமக்கு போய் இந்த கதியா அப்படின்னு அழுதுருப்பான்.
And Simon would have cried saying, what a good God you are, for you this situation.
இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற அந்த போர் சேவலை பார்த்து இந்த படுபாவி இப்படி பண்ணுறானே சொல்லியிருப்பான்.
And they are told, this sinner, this soldier, this cruel person, why is he doing this?
ஏதோ ஒன்று அவன் அங்கே செய்திருக்காங்க. அதை பற்றி வேதத்தில் சொல்லலை, என்னுடைய கற்பனை, சும்மா ஒருத்தனை சொல்ல மாட்டாங்க இல்லையா?
My thought is like that, likewise.
அவன் ஏதோ ஒன்று இயேசுவுக்காக பரிந்தோ இயேசுவுக்காக பரிதவிச்சோ அவர் அன்பை வெளிப்படுத்தி இருப்பான்னு நான் நினைக்கிறேன்.
I feel he would have pitied Christ and showed love towards him.
நீ ரொம்ப அவர் மேலே இறக்கப்படுறியா?
Are you feeling very sorry for him?
அவர் உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
Do you really like him?
அப்போ நீ கொஞ்சம் அவரோட சிலுவை சுமந்துட்டு வா.
Okay, then you bear the cross for him as well.
ஐயோ நான் மாட்டேன், அது அவராலே சுமக்க முடியல.
Oh, I will never do such a thing. Even he cannot bear the cross.
இப்போதான் நீ ரொம்ப அவரை பிடிக்குன்னு சொன்ன,
Just now you told you really like him.
இப்போதான் ரொம்ப அவருக்காக அழுத அப்படின்ட்டு ஒரு நல்ல ஒரு ஈட்டியை வச்சு ஒரு தள்ளு அவனை.
Just now you wept for him. They actually pushed him by using a spear.
இன்றைக்கும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நம்ம வருகிறோம்,
When we accept Christ and come to the Lord, and we love him,
அவரை நேசிக்கிறோம், அவருக்காக நம்ம சொல்கிறோம், பாட்டு பாடுறோம், ஜீவனே போனாலும் உமக்காக என்று பாட்டு பாடுகிறோம்.
and we sing a song, even if our life goes, we will stand by your side.
அப்போ கிறிஸ்துவ நிமித்தம் ஒரு சின்ன பாடு வந்துட்டா ஐயோ கடவுளே நீ இருக்கிறீரான்னு கதற ஆரம்பிச்சிடுறோம்.
And then we mourn. If a trouble comes, we cry out to the Lord and ask, where are you?
இந்த சிலுவை எனக்கு வேண்டாம், அது இயேசுவே சுமக்கட்டும், என்னை விட்டு எடுத்து போடும்.
I don't need this cross. Let Jesus himself bear it. Please leave me alone. Let me go.
நான் அதை இப்படி பார்க்கிறேன்.
This is how I look.
ஆதியாகமத்திலேயே ஸ்தாபிக்கப்பட்ட சிலுவை, மனுக்குலத்துக்காய் கொடுக்கப்பட்ட சிலுவை, இத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த சிலுவையை ஒரு மனுஷனை சுமக்க வைப்பது எதேச்சையாய் நடந்திருக்காது.
And the cross which was established for mankind in the Garden of Eden and in Mount Calvary, it is not actually in this thing.
அது பரலோகத்தால் திட்டமிடப்பட்டது.
It was determined by heaven.
நான் அதை எப்படி பார்க்கிறேன்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவையிலே ஒரு சின்ன பங்கு மனுஷனுக்கும் இருக்கிறது.
This is how I look. And the cross of Jesus Christ, there's actually, even for mankind, there's a small this thing as well.
முழு சிலுவையும் அல்ல, ஒரு சின்ன பங்கு.
Not the complete cross. A small part is given for mankind as well.
எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளையே, நீ அவருக்காய் சிலுவை சுமக்க ஆயத்தமா?
Dear beloved, are you ready to bear his cross?
நீ முழு கொல்கதா மலையிலும் அதை சுமக்க வேண்டாம்.
You don't have to bear the cross of Golgotha Hill.
அவருக்காய் அவர் நாமத்தின் வசனம் சொல்லுகிறது, நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள்.
And those who suffer for his name's sake, they are blessed.
என் நிமித்தம் நீ துன்பப்பட்டால் நீ பாக்கியவான்.
If you are persecuted for my name's sake, you are blessed.
என்னை ஏற்றுக்கொண்டதினால் உன்னை சபிப்பார்கள், ஒருவேளை உன்னை பகைக்கலாம், நீ பாக்கியவான் என்று எண்ணப்படுவாய்.
Because you have received me, they may curse you and persecute you.
ஒருவேளை தெய்வத்தை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் சில பிசாசினுடைய போராட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம்.
And because you have received Christ, you go through many trials because of the enemy.
ஒருவேளை தெய்வத்தை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் உங்கள் குடும்பத்தார் உங்களை பகைத்திருக்கலாம்.
And your family members may actually mock you.
ஒருவேளை தெய்வத்தை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் உங்கள் சுற்றத்தார் உங்களை கேலி செய்து கொண்டிருக்கலாம்.
Maybe your relatives may mock you because you have received Christ.
ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நிமித்தம் நீங்கள் அடைந்திருக்கலாம்.
And because of Christ, you may come across these situations.
எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது.
Dear beloved, the word of God says you are blessed.
நீ பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது.
The word of God says you're blessed.
அந்த சிரேனே ஊரனாகிய சீமோன் சற்றே அவருடைய சிலுவை சுமந்தான்.
And Simon actually carried the cross till the mount.
Actually they forced him.
And they forced him to carry the cross.
அவன் விரும்பி சுமக்கல, கொஞ்ச நேரம் சுமந்தான்.
He did not desire to carry the cross. And he carried the cross.
ஆனால் அது அவனுக்கு எத்தனை பாக்கியமா இருந்திருக்கும்ல.
See how blessing it was for him.
இயேசுவினுடைய சிலுவையை கொஞ்சம் சுமப்பது சாதாரண காரியமா?
Do you think it was actually small indeed to carry the cross of Jesus?
ஒருவேளை இன்றைக்கும் இந்த சிலுவையை நீங்கள் சற்றே சுமந்து கொண்டிருக்கலாம்.
And now you may be carrying the cross indeed.
நீங்க சோர்ந்து போகாதீங்க.
Don't get given into sorrow.
அவர் திரும்ப உங்களிடத்தில் அதை வாங்கிடுவார்.
And Jesus will actually take it back.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே,
Those who are bear and heavy laden, come unto me and keep your burden upon me, and I will give you rest.
நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்க, உங்கள் பாரத்தை என் மேல வச்சிருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நீங்க சுமக்கிற சிலுவை ரொம்ப நாள் கிடையாது.
The cross that you carry will be very for a short while.
வசனமே சொல்றது சற்றே சுமந்தான்,
For from short while he bore the cross.
ஒரு கொஞ்ச தூரம் தான்.
Just for a small distance.
அந்த நல்ல தெய்வம் உங்ககிட்ட அதை வாங்கிடுவார்.
And this good God will take away the cross from you.
அவர் சுமக்க முடியாமல் தடுமாறி தடுமாறி போனாலும் அதை உங்களை சுமக்க விட மாட்டார்.
And he will not actually make you go the same distance.
அவர் ஒருவேளை அன்பின் நிமித்தம், இப்போ நான் சொல்லுவேன்ல, ஏன் நான் என்னோட வேலையில், என்னுடைய பாடுகளில், என்னுடைய உழைப்பில் எனக்கு என் பையன் கொஞ்சம் உதவி செய்வானா, அது என்னோட ஆசை.
It's my desire, just as I work, I also desire my son also to do the same.
என்னோட ஊழியத்தில் என் பையன் வந்து கீபோர்டு போடும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
When my son plays the keyboard, I'm so happy.
எனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் என் பிள்ளைகள் உதவி செய்யும் போது அவர்களை பெற்றதுக்கு நான் சந்தோஷப்படுகிறேன்.
I'm very happy and glad when my children serve the Lord with me.
அதுபோல் அவருடைய சிலுவையை கொஞ்சம் சுமக்கும் போது அப்பா சந்தோஷப்படுறாரு.
When you bear the cross with Jesus Christ, He is very happy.
என் பையன் எனக்காக சுமக்கிறான்.
My son is bearing the cross with me.
சுற்றி இத்தனை பேர் கேலி செய்யும் போது என் பையன் எனக்காக சுமந்து வந்தான்.
Even though many people are mocking, still he follows me and carries the cross.
இயேசுவின் சிலுவையை அற்பமாக நினைக்காத,
Don't actually think the cross to be very low.
கொஞ்சம் தூரம் தான், அதை அவர் உன்கிட்ட வாங்கிடுவாரு.
Small distance. And he will take it away from you.
ரொம்ப நாள் உன்னை சுமக்க விட மாட்டார்.
He will not make you carry for a long time.
நீ ஒன்று புரிந்து கொள்ளணும்.
Understand this one thing.
ஒரு வெள்ளிக்கிழமை அவர் சிலுவையில் அறைந்தார்கள்.
Though he was crucified on Friday,
ஒரே ஒரு சனிக்கிழமை அவர் அந்த அந்த பாதாளத்துக்கு அவர் கடந்து சென்றார்.
just one Saturday actually he went to the depths of hell.
மூணாவது நாள் உயிரோடு எழுந்தார்.
And on the third day he rose again.
பாதாளம் நடுநடுங்கியது.
And the hell shook, and the earth shook, and those who pierced him, God was afraid.
உலகம் நடுங்கியது. அவரை குத்தினவர்கள் பயந்தார்கள். Jaya கிறிஸ்துவாய் எழுந்து வந்தார்.
And he came victoriously.
ஒரு வெள்ளிக்கிழமை ஒன்று இருந்தால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்துதான் தீரும்.
And if one Friday was there, one Sunday will surely be there.
ஒரு மரணம் ஒன்று இருந்தால் ஒரு உயிர்த்தெழுதல் வந்துதான் தீரும்.
If one death is there, one life is there as well.
உன் பாடுகளும் உன் போராட்டங்களும் மாறித்தான் தீரும்.
And your challenges will come to an end.
உன் வாழ்க்கையில ஜீவனுள்ள தேவனாய் அவர் எழுந்து வருவார்.
And he will come victoriously in your life.
உன் வாழ்க்கையில் உன் போராட்டங்களுக்கு மத்தியில ஜெய கிறிஸ்துவாய் அவர் வெளிப்படுவார்.
And Christ will be revealed victorious in your life.
உன்னை சுற்றி உன்னை போராட்டத்தை கொண்டு வந்த பிசாசின் போராட்டங்கள் அஞ்சி நடுங்கும் காலம் வரும்.
And the enemy will begin to quiver and shake with fear.
உன் போராட்டங்கள் எல்லாம் பாதாளத்தின் கீழே போகும்.
And all your problems go to the hell.
கர்த்தர் உன்னை உயர்த்துவார்.
Lord will lift you up.
ஜெய கிறிஸ்துவாய் உன்னை உயர்த்துவார்.
And victoriously like Jesus.
உன் கண்ணீரை கண்ட நாட்களை மாற்றுவார்.
And he will remove your tears.
உன்னுடைய துன்பங்களை கண்ட நாட்களை மாற்றுவார்.
And all those days of challenge will be removed.
ஆமென். ஒரு உயிர்த்தெழுதலை தருவார்.
He will give you the resurrection.
ஒரு ஜீவன் உண்டாகும்.
And he will give you life.
சகல ஜனங்களுக்கு முன்பாக, உலகத்துக்கு முன்பாக கர்த்தர் உன்னை தலையை உயர்த்தி வைப்பார்.
In front of all people. In front of all this world. He will lift your head.
Hallelujah, Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
நான் மீண்டும் சொல்லுகிறேன், ஒரு வெள்ளிக்கிழமை ஒன்று வந்தால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்துதான் தீரும்.
Hallelujah. I repeat once again. If there's one Friday, Sunday will surely come.
ஒரு குட் ஃப்ரைடே வந்தால் ஒரு ஈஸ்டர் வந்துதான் தீரும்.
One Good Friday is there means one Easter will surely come.
உனக்கான ஈஸ்டர் வரும் மகளே, உனக்கான ஈஸ்டர் வரும் மகனே, உனக்கான ஜீவன் வரும்.
Surely Easter will come for you. Your Easter will come, my dear son. Your life will surely come.
அப்பொழுது உன் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி அவர் ஆயத்தப்படுத்துவார்.
Then, but the table will be prepared in the front of your enemies.
உனக்கு எதிராய் நின்றவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள்.
And your enemies will be put to shame.
அது ஆசாரியனாய் இருந்தாலும் சரி, அது போர்ச்சேவகனாய் இருந்தாலும் சரி, உன் உயிர் தெழுதலை ஒருவராலும் நிறுத்த முடியாது.
Whoever it may be. If it be a soldier, your resurrection, no one will be able to stop.
ஒருவராலும் நிறுத்த முடியாது.
No one will be able to stop.
உன் கட்டுகளை நான் கர்த்தர் உடைத்து உன் அடிமைத்தனத்தை மாற்றி
And he will break your bonds. And he will remove your slavery.
உன்னை வெற்றி பெறச் செய்வார்.
And he will bring you out victoriously.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
நம்ம அப்படியே நம்முடைய கண்களை மூடலாம்.
Let us close our eyes.